அனைவருக்கும் வணக்கம். பெரும்பணம் தரும் பணபர ஸ்தானங்களை பற்றி தான் இந்த பதிவுல தெளிவாக பார்க்க போறோம். பொதுவா ஒரு ஜாதகத்துல பணத்தை குறிக்கக்கூடிய, பணம் வருவதை சொல்லக்கூடிய ஒரு 4 பாவங்கள் உண்டு. 2ஆம் இடம், 5ஆம் இடம், 8ஆம் இடம், 11ஆம் இடம். இந்த 4 பாவங்களும் பணபரஸ்தானங்களாக வரையறுக்கப்படுகிறது. ஒரு ஜாதகத்துல 2ஆம் இடம் என்பது ஜாதகருடைய கையிருப்பு கஜானாவை சொல்கிறது. கையில் பணம் இருப்பதை தனஸ்தானம் உறுதிப்படுத்துகிறது. அதுபோல் 5ஆம் இடம் ஒரு ஜாதகத்துல அதிர்ஷ்ட பணத்தை உறுதிப்படுத்துகிறது. ஜாதகருக்கு யாராவது ஒருவர் நண்பர்களோ அல்லது உறவினர்களோ ஏதேனும் ஒரு வகையில் திரும்ப கொடுக்க வேண்டான்ற ஒரு அதிர்ஷ்டம், எதிர்பாராத ஒரு பொருளாதாரத்தை கொடுப்பதுதான் இந்த 5ஆம் இடம் அப்படின்ற விஷயம் அடங்குகிறது. அதுபோல 8ஆம் இடம் வெளியில் சொல்ல முடியாத திடீர் பெரும்பணங்கள், வெளியில அதுவும் திரும்ப கொடுக்க வேண்டாம். அந்த பணம் வந்து பெருமளவில் நீங்கள் யூகித்து பார்க்க முடியாத பெரும் பெரும் அளவுகள்ல உங்கள் லாபத்தை விட அதீதமான அளவு பெரும்பணத்தை இந்த 8ஆம் இடம் வச்சிருக்கு. அதனாலதான் இதை திடீர் அதிர்ஷ்ட பணமாக இந்த பாவத்தை நாம் உறுதிப்படுத்துறோம். அதுபோல் லாப பாவம், நீங்க ஒரு செயலை செய்துவிட்டு அந்த செயலுக்கான சன்மானத்திற்கு மேலும் ஒரு பணம் கிடைக்குதுன்னா அது லாப பணம், பாராட்டு பணம்னு கூட அதை கூட நீங்க எடுத்துக்கலாம். லாப பணம் என்பது அடிக்கடி பணம் வந்து கொண்டிருப்பதை உறுதிப்படுத்தக்கூடியது. இதெல்லாம் ஒரு பேசிக்கான அமைவுகள். நிறைய வீடியோக்கள்ல நம்மளும் இதை பத்தி சொல்லியிருக்கிறோம். 2ஆம் இடம் கையிருப்பு பணத்தையும், 5ஆம் இடம் அதிர்ஷ்ட பணத்தையும், 8ஆம் இடம் திடீர் பெரு பணத்தையும், 11ஆம் இடம் லாப பணத்தையும் கொடுக்குது. இந்த 4 பாவங்களும் பணத்தை கொடுக்கக்கூடிய பாவம். இது பேசிக்கா நம்ம நிறைய பதிவுகளையும் வலியுறுத்திட்டோம். ஆனா இந்த 4 பாவங்களும் நல்ல வலுவா தான் இருக்கு, ஆனா ஜாதகருக்கு பணம் கிடைக்கல அப்படின்ற கேள்விகள் நிறைய இருக்கு. ஏன்னா கஜானா என்றால் 2ஆம் இடம் என்பது ஒரு அக்கௌண்ட்ல ஒரு 100 ரூபாய் இருந்தாலும் பணம் தான், 100 கோடி இருந்தாலும் பணம் தான். கஜானாவில பணம் இருக்கிறது, ஆனால் இது எவ்வளவு இருக்கிறது அது ரொம்ப ரொம்ப முக்கியம். 100 ரூபாய் அக்கௌண்ட்ல இருக்கிறதுக்கும் 100 கோடி இருக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கிறது. அதுபோல அதிர்ஷ்ட பணமும் அப்படிதான். ஒரு திருமணமோ சுபகாரியமோ வைக்கிறீங்க, இல்ல அடிக்கடி ஒரு லாட்டரியோ பம்பர் சீட்டோ ஏதோ ஒரு விஷயத்துல ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்குது. அந்த அதிர்ஷ்டமானது ஒரு சின்ன கடிகாரமாக கிடைக்கிறதுக்கும் சரி, ஒரு ஃபங்க்ஷன் வைக்கிறீங்கன்னா ஒரு கடிகாரம் கொண்டு வந்து கொடுக்கறதுக்கும், கார்களை கொண்டு வந்து பரிசா கொடுக்கறதுக்கும், வீடுகளை பரிசா கொடுக்கறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. அப்ப அதிர்ஷ்டம் என்பது 100 ரூபாயும் அதிர்ஷ்டம் தான், 100 கோடியும் அதிர்ஷ்டத்துல சேர்ந்துருது. சோ அதனுடைய வலுவும் எப்படின்றத இதுல பார்த்தலாம். அதுபோல 8ஆம் இடம் அப்படிதான் திடீர் பணம். ஒரு ஜாதகர் ஒரு லட்சாதிபதியா இருக்கிறார், அவருக்கு கோடிகள்ல கிடைச்சா திடீர் பெரும்பணம். அந்த கோடிகள் என்பதும் திடீர் பெருமானம் தான். அது போல 1000 ரூபாய் மட்டுமே பார்க்கக்கூடிய நபருக்கு ஒரு 1 லட்சம் ரூபாய் கிடைக்குதுன்னா அது திடீர் பெரும்பணம் தான். அந்த திடீர் பெருமணம் ஆயிரங்கள்ல இருக்க போதா கோடிகள்ல இருக்க போதான்றதும் நம்ம சொல்லக்கூடிய காம்பினேஷன் தான் உறுதிப்படுத்தும். இதுவும் திடீர் பணம் தான். லாப பணமும் அப்படித்தான். சிறு தொகையில கிடைக்கிறதும் பெரிய பெரிய தொகையில கிடைக்கிறதும் வித்தியாசம் இருக்கு. ஆனா லாபம் என்றால் ஒற்றை சொல் தான். அது 100 ரூபாயா 100 கோடியான்றத எப்படி உறுதிப்படுத்துறது, இதுதான் இன்னைக்கு முக்கியமான ஒரு பதிவா நம்ம பாக்குறோம். ஏன்னா எல்லாருக்கும் இருக்கக்கூடிய கேள்வி அதுதான். என்னுடைய ஜாதகத்தில் 2ஆம் இடங்கள் வலுவா இருக்கு, 11ஆம் இடம் வலுவா இருக்கு, 8ஆம் இடம் வலுவா இருக்கு, 5ஆம் இடம்லாம் நல்லா தான் இருக்கு, அதுக்கான திசையும் நடக்கிறது. ஆனா ஜாதகத்துல அதனுடைய அளவுகள்ல நான் பெருசா அனுபவிக்கலையே, பெரும் பணங்கள் எனக்கு கிடைக்கலையே என்ற கேள்விகள் அதிகமா இருக்கு. இந்த காம்பினேஷன் கூட என்ன மகாதனயோகம்னு சொல்லக்கூடிய இந்த 2ஆம் இடம் 11ஆம் இடம், இந்த காம்பினேஷன் அமைகள்லாம் நிறைய ஜாதகங்கள்ல இருக்கு. 2 11ஆம் இடங்கள், 5 8ஆம் இடங்கள்லாம் மல்டிபிளா காம்பினேஷன்ல இருக்கு. ஆனாலும் ஜாதகரினால் பெரும் பணத்தை சம்பாதிக்க முடியல. பணபரஸ்தானம் தான் திசையை நடத்துது. அது ஏனென்றால் அதற்கான பதிவு 12 லக்னத்திற்கும் இந்த காம்பினேஷன்ல 2ஆம் இடம் 11ஆம் இடம் 5 8 இதுல ஏதோ ஒரு கனெக்டிவிட்டி இருக்கு. இந்த கனெக்டிவிட்டி இருந்து திசை நடக்குது. பெரும் பணத்தை எப்பொழுது இந்த பணபரஸ்தானம் கொடுக்கும் என்றால், நீங்கள் மேஷ லக்னத்துல பிறந்திருக்கிறீங்க. மேஷ லக்னத்தில் பிறந்த ஒருவருக்கு 9ஆம் இடமான குருவனுடைய தொடர்பு வேணும். குருவனுடைய தொடர்பு கண்டிப்பாக இருந்தா தான் இந்த பெரும் பெரும் பெரும்பணத்தெல்லாம் ஜாதகர் அனுபவிக்க முடியும். மேஷ லக்னத்துல பிறந்திருக்கிறீங்கன்னா கஜானாவை சுக்கிரன் சொல்றார், 5க்கு அதிபதி அதிர்ஷ்டத்தை சூரியன் சொல்றார். அதுபோல 8ஆம் இடத்தின் அஷ்டம பணத்தை மேஷ லக்னத்துல பிறந்தவங்களுக்கு தன் லக்னாதிபதியை சொல்லிடுறார். இந்த லாபாதிபத்திய படத்தை சனி பகவான் சொல்றார். இந்த காம்பினேஷன்ல ஏதாவது கிரகம் இணைஞ்சிருந்தாலும் இந்த கிரக இணைவை குரு பார்க்கணும். இந்த கிரக இணைவோடு குரு தொடர்பு கொள்ளும். அப்பதான் இந்த பெரும்பணம் ஸ்தானம் வேலை செய்யும். ஜாதகருக்கு சாதாரணமாக கிஃப்ட்ன்ற விஷயம்ல கடிகாரத்திலிருந்து வீடுகளாகவோ கார்களாகவோ பெரு அமைவுகள்ல கிடைக்கணும்னா இந்த காம்பினேஷன் மேஷ லக்னத்துக்கு வரும். கண்டிப்பாக குருவுடைய தொடர்புகளோட இருக்கணும். இந்த தொடர்பு என்பது குருவுக்கு ஸ்தான பலம் நிகழணும். இணைஞ்சிருக்கலாம் பார்வையில், ஆனா ஸ்தான பலத்தோட அவர் பார்க்கணும். எப்பதான் பெரும்பணம் கிடைக்கும். ரிஷப லக்னத்துல பிறந்திருக்கிறீங்க, 2ஆம் இடத்தை புதன், 5க்கும் புதனா வரார். அதுபோல 8ஆம் இடம் ஆதிபத்தியத்தை அவயோகர் சொல்ற குரு வரார். அவரே 11க்கு ஆதிபத்தியமா வந்துடுறார். இப்போ இந்த கிரக தொடர்புகள்ல இந்த ரிஷபத்தில் பிறந்தவர்களுக்கு சனியினுடைய தொடர்பு முழுவதுமா இருள் பொருந்திய சனியா ஒளி பொருந்திய சனியா அதெல்லாம் வேண்டவே வேண்டாம். சனி பகவானுடைய காம்பினேஷன் இந்த தொடர்புகளை படபரஸ்தான அதிபதிகள் கனெக்ட் ஆயிருக்கும் பொழுது அங்கு சனி பார்வை ஜாதகருக்கு பெரும் பணத்தை கொடுக்க கடமை பெறுகிறது தசையில. மிதுன லக்னத்துல பிறந்திருக்கிறீங்க, 2க்கு அதிபதியாக சந்திரன் வரார், 5க்கு அதிபதியாக சுக்கிர பகவான் வரார். அதே போல் லாபாதிபத்தியத்தை கொடுப்பதற்கு செவ்வாய் வருகிறார். அவயோக கிரகம் தான், அதாவது செவ்வாய் லாபாதிபத்தியத்தை கொடுக்கிறார். அதுபோல் 8ஆம் பணத்தை சனி பகவான் கொடுக்கிறார். இங்க இந்த காம்பினேஷன்ல சனி பகவான் தொடர்பு கொள்வது இயல்பாகவே ஒரு பாக்யாதிபதி என்ற அமைகள்ல அவர் யோகம் செய்கிறார். இருப்பினும் இந்த சனிக்கு ஸ்தான பலத்தோட தொடர்பு கொண்டார்தான் பெருந்தனம் சம்பாதிப்பீங்க. இந்த காம்பினேஷன்ல சனி தொடர்பு இருக்கணும். அந்த சனிக்கு வலு இருந்தால் பெரும்பணம் கண்டிப்பா மிதுன லக்னம் சம்பாதிப்பீங்க. சனி தொடர்பு இல்ல, மற்ற கிரகங்கள் மட்டும் இயல்பா தொடர்புல இருக்கு, ஆனா பணபரஸ்தான தசையே நடக்குதுனால பணம் பெரிதாக வராது, உங்களுடைய அளவுகோல் குறைவாகத்தான் இருக்கும், பெரும்பணத்தை கொடுக்காது. கடக லக்னத்துல ஜனனிச்சிருக்கிறீங்க, 2ஆம் அதிபதியாக சூரியன் வரார். அதுபோல 5ஆம் அதிபதியாக செவ்வாய் பகவான் வரார். 8க்கு அதிபதியாக அவயோகம்னு சொல்லக்கூடிய சனி பகவான் தான் வருகிறார். அதுபோல் லாப பலத்தை சுக்கிரன் உறுதிப்படுத்துறார். இந்த காம்பினேஷன்ல லக்னத்திற்கு கடக லக்னத்திற்கு குரு தொடர்பு ஏற்பட்டால் குரு தொடர்பு ஏற்பட்டால் ஜாதகத்திற்கு பெரும்பணம் உண்டு. குருவுக்கு எப்பொழுதுமே ஸ்தான பலத்தோட தொடர்புல ஏற்படும். கடக லக்னக்காரர்கள் பெரும்பணத்தை தசாபுத்தியில பெற்றே தீர்வீர்கள். அதுபோல் சிம்ம லக்னத்தில பிறந்திருக்கிறீங்க, 2 லாபாதிபத்தியத்தை புதன் பெற்று விடுவார். அதுபோல் 5ஆம் இடத்தை தனுசு, அதாவது குரு பகவான் பெறுகிறார். அதுபோல் வெளியே சொல்ல முடியாத அந்த பெரும்பணத்தை குறிக்கக்கூடியவராக குருவே வந்துடுறார். குரு பகவானே 5, 8க்கு ஆதிபத்தியத்தை பெற்று விடுகிறார். இந்த காம்பினேஷன்ல சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு செவ்வாயினுடைய தொடர்பு. இதுல ஒரு அமைவுல கேள்விகள் வரும். என்ன வரும்னா, புதன் காரக முரண்பாடு. அப்ப புதனோடு இணைவதை விட பார்வை நல்லது. இந்த புதன் தான் 2, 11க்கு அதிபதி. அதுபோல 5, 8க்கு குரு வரார். இந்த காம்பினேஷன்ல செவ்வாயினுடைய பார்வை இருப்பது யோகம். யோகம். புதனோடு குருவும் கூடி அப்ப செவ்வாய் இருக்கிறாருன்னா யோக பலன் வச்சுங்க. அப்ப செவ்வாய் தொடர்பு இருக்கும்போது பெரும்பணம் பண லாபங்களை கொடுத்து விட சிம்மத்திற்கு. அதுபோல் நீங்கள் ஜனனித்திருப்பது கன்னி லக்னத்துல பிறந்திருக்கிறீங்க. 2ஆம் இடத்தின் ஆதிபத்தியத்தை சுக்கிரன் பெறுகிறார். அதிர்ஷ்ட பணத்தை சனி பகவான் பெறுகிறார். கன்னிக்கு அவயவரான செவ்வாய் 8ஆம் இடத்தினுடைய அஷ்டம பணத்தை சொல்கிறார். லாப பணத்தை சந்திரன் சொல்றார். இந்த காம்பினேஷன்ல சுக்கிரனுக்கு ஸ்தான பலம் நிகழ்ந்து அந்த சுக்கிர தொடர்போட பணபலம் இருந்துச்சுன்னா பெரும்பணம் தசாபுத்திகள்ல உண்டு. துலாம் லக்னத்துல ஜனனிச்சிருக்கிறீங்க. துலாத்தை பொறுத்த வரைக்கும் 2ஆம் ஆதிபத்தியத்தை செவ்வாய் பெறுகிறார். 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அதிர்ஷ்டாதிபத்தியத்தை சனி பகவான் பெறுகிறார். அஷ்டமாதிபத்தியத்தை சுய லக்னாதிபதியான சுக்கிரனே பெற்று விடுகிறார். 8ஆம் இடத்தை லாப பலத்தை சூரியன் தொடர்பு கொண்டு ஏற்படுத்தி கொடுக்கிறார். இந்த காம்பினேஷன்ல ஜாதகங்கள்ல புதன் தொடர்பு கொள்ளணும். புதன் ஸ்தான வலுவோட தொடர்பு கொண்டாருன்னா பெரும் பணம் பெரும் யோகம் உங்களுக்கு செயல்பாட்டில் வரும்ன்றதை உறுதிப்படுத்தணும் தசாபுத்திகள்ல. விருச்சக லக்னத்துல பிறந்திருக்கிறீங்க. விருச்சகத்திற்கு 2, 5க்கு அதிபதி குரு பகவான். அதிர்ஷ்ட பணத்துக்கும் கஜாலா பணத்திற்கும். அதுபோல் விருச்சகத்திற்கு அவயவரண புதன் 8ஆம் இடத்திற்கு ஆதிபத்தியம் பெறார், 11ஆம் இடத்துக்கு ஆதிபத்தியம் பெறார். அப்ப இந்த புதனுடைய தொடர்பு குருவனுடைய தொடர்பு, இந்த ரெண்டு காம்பினேஷன் இருக்கு. புதன் குரு தான் ஆதிபத்தியத்துல வரார். இந்த தொடர்புகளோடு உங்கள் ஜாதகத்தில் சந்திரன் தொடர்பு கொள்ளணும். வலுவாக ஸ்தான பலத்தோட சந்திரன் பார்வை இணைவு இருக்கும் பொழுது கண்டிப்பாக பணம் பெரும்பணமாக ஜாதகருக்கு வந்து சேரும். தனுஷு லக்னத்துல பிறந்திருக்கிறீங்க. 2க்கு ஆதிபத்தியத்தை சனி பெறார், 5க்கு ஆதிபத்தியத்தை செவ்வாய் பெறுகிறார். அதுபோல் வெளியில் சொல்ல முடியாத பணத்தை சந்திரன் கொடுக்கிறார். லாப பணத்தை சுக்கிரன் கொடுக்கிறார். அவயோகரானாலும் அவர் தான் லாப பணத்தை தனுஷுக்கு கொடுக்கிறார். இந்த காம்பினேஷனோட சூரியனுடைய வலு ஸ்தான பலத்தோடு இருந்து தொடர்பு கொண்டால் உங்களுக்கு பெருமணம் உண்டு. மகர லக்னத்துல பிறந்திருக்கிறீங்க. 2ஆம் ஆதிபத்தியத்தை லக்னாதிபதியான சனியை பணத்தை கொடுக்க கடமைப்படுகிறார். அதிர்ஷ்ட பணத்தை சுக்கிரன் கொடுக்கிறார். எதிர்பாரா திடீர் பணத்தை சூரியன் கொடுக்கிறார். அதே போல லாப பணத்தை செவ்வாய் கொடுக்கிறார். இந்த காம்பினேஷன்ல புதனுடைய தொடர்பு இருக்கணும். புதன் ஸ்தான பலத்தோட தொடர்பு கொண்டார்னா உங்களுக்கு யோகமாக அமையும், பெரும் பணத்தை பெறுவீர்கள். கும்ப லக்னத்துல ஜனனித்திருக்கிறீங்க. கும்பத்திற்கு 2, 11க்கு அதிபதியாக குரு பகவான் வரார். 2ஆம் இடம்ன்ற தனத்திற்கும் லாபத்திற்கும் குரு பகவான் ஆதிபத்தியத்தை பெறுகிறார். அதிர்ஷ்ட பணம் வெளியில் சொல்ல முடியாத அந்த அதிர்ஷ்ட பணத்தை புதன் கொடுக்கிறார். அவரே அஷ்டமாதிபத்திய பணம் திடீர் பெரும் பணத்தையும் கொடுக்கிறார். குரு புதன் காம்பினேஷன் இருக்கு. இந்த குரு புதன் காம்பினேஷன்ல சுக்கிரனுக்கு ஸ்தான பலம் பெற்று தொடர்பு கொண்டார்னா கும்ப லக்னத்திற்கு பெரும்பணம் பெரும் யோகம் உண்டு. மீன லக்னத்துல ஜனனிச்சிருக்கிறீங்க.
மீன லக்னத்திற்கு இரண்டாம் ஆதிபத்தியத்தை செவ்வாய் பெறுகிறார், அதிர்ஷ்டாதிபத்தியத்தை சந்திரன் பெறுகிறார், எதிர்பாரா பணத்தை கொடுப்பவர் அவயோகரானாலும் சுக்கிரனே பெறுகிறார். அதுபோல் லாப பணத்தை சனி பகவான் பெறுகிறார். இந்த காம்பினேஷன்ல மீன லக்னத்துல ஜனனித்தவங்களுக்கு இந்த காம்பினேஷன்ல செவ்வாய்க்கு ஸ்தானபலம் நிகழ்ந்து தொடர்பு இருக்கணும். இரண்டாம் அதிபதி அவர் தான். இருப்பினும் செவ்வாய்க்கு ஸ்தானபலத்தோட தொடர்பு ஏற்படும் பொழுது மீன லக்னக்காரர்களுக்கு பெரும்பணம் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த காம்பினேஷன்ல நம்ம சொன்ன கிரகம் ஸ்தானபலத்தோட தொடர்பு கொண்டாதான் பெரும்பணம். இல்லைன்னா நீங்க சராசரியான இயல்பு வாழ்க்கையை தான் வாழற அமைப்புகள் இருக்கும். ஏன்னா இந்த 2 11ஆம் இடம், 5 8ஆம் இடங்கள்லாம் நிறைய ஜாதகங்கள்ல இணைவுகள் இருக்கும். ஆனால் அது வேலை செய்வதற்கு இந்த ஒரு நாம் சொன்ன ஒவ்வொரு கிரகங்களும் ஸ்தான வலுவோட தொடர்புல இருந்துன்னா உறுதியா நீங்க திசை நடக்கும்போது பெரும்பணம் உங்களுக்கு வந்து சேரும்ன்றதை உறுதிப்படுத்துறோம். இல்லை என்றால் பெரும்பணம் இல்லை, சராசரியான வாழ்க்கை. ஏன்னா ஃப்ளோ ஆஃப் இன்கம் இருக்கும். அந்த அமைவுகளை கொடுக்காமல் தடுக்காமல் செயல்படுன்றதை உறுதிப்படுத்துறோம். ஜோதிட ரீதியான தகவல் அல்லது உங்களுடைய சுய ஜாதகம் சார்ந்த சந்தேகங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. வாழ்க வளமுடன். நன்றி.